Hi guys, welcome to Vetri Thamizhan I P S Academy. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபாரஸ்டர் ஆன்லைன் டெஸ்ட்டை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த டெஸ்ட் வந்து என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஜனவரி பதினைந்து அன்னைக்கு வந்து உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க அன்னையில இருந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, டெஸ்ட் பேட்ச்ல வந்து ஜாயின் பண்ண நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான அமௌண்ட் வந்து எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு எங்களுக்கு மெட்டீரியல்லாம் எதுவும் வேண்டாம், நாங்க டெஸ்ட் பேட்ச் மட்டும் ஜாயின் பண்ணிக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கான அமௌண்ட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான். எங்களுக்கு மெட்டீரியலும் வேணும் அப்படின்னா அதுக்கான அமௌண்ட் வந்து எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான் இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான அமௌண்ட். இந்த அமௌண்ட் நீங்க எப்படி நீங்க வந்து பே பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப வந்து போன்பே ஆர் ஜிபே எந்த நம்பருக்கு நீங்க வந்து பே பண்ணலாம் அப்படின்னா eight one triple two triple nine seven one அப்படின்ற இந்த நம்பருக்கு நீங்க பே பண்ணிட்டு அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருக்கு நீங்க சென்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய நம்பரை வந்து நாங்க டெலகிராம்ல வந்து ஆட் பண்ணிடுவோம். அந்த டெலகிராம்ல ஆட் பண்ண உடனே உங்களுக்கு மொத்தம் எத்தனை டெஸ்ட் அப்படின்ற ஃபர்ஸ்ட் அந்த ஷெடியூலை வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா நாங்க வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஓஎம்ஆர் ஷீட்டும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நாங்க வந்து சென்ட் பண்ணிடுவோம். மொத்தம் ஓகே, டெஸ்ட் எல்லாமே ஓகே. எத்தனை டெஸ்ட் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். எவ்வளவு கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா மூணாயிரத்திற்கும் மேற்பட்ட கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். கண்டிப்பா நாங்க எடுக்கக்கூடிய இந்த முப்பத்தி ரெண்டு டெஸ்ட்ல இருந்த மேக்சிமம் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து எயிட்டி பர்சன்ட், அதாவது எயிட்டி நைன்டி பர்சன்டேஜ் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மேக்சிமம் இதுல இருந்தே எல்லாமே வந்து கவர் ஆயிடும். ஓகேங்களா? இப்ப டெஸ்ட் சொல்லியாச்சு, எவ்வளவு அமௌண்ட், என்னைக்கு ஸ்டார்ட் அப்படின்றத சொல்லியாச்சு. டெஸ்ட் பேட்சுக்கான அந்த ஷெடியூல் வந்து நம்ம என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஓகே, நம்ம ஷெடியூல் ஓகேங்களா, அந்த எக்ஸாம்க்கான ஷெடியூல் வந்து நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் டேட் வந்து உங்களுக்கு என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான சிலபஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சயின்ஸ்ல இருந்து கொடுத்துருக்காங்க, அளவிடும் அளவிடும் கருவிகளும், சிந்து சமவெளி, சோசியல் சயின்ஸ்ல கொடுத்துருக்காங்க, குப்த பேரரசு, அடுத்தது தகவலை கையாளும் திறன், நடப்பு நிகழ்வுகள் ஜனவரி மந்த்ல இருக்கக்கூடியது. ஓகேங்களா? இது மொத்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு மொத்தம் எழுபது வந்து உங்களுக்கு என்ன எழுபது மார்க்குக்கு வந்து டெஸ்ட் வந்து நடக்கும். இந்த மாதிரி டோட்டலா உங்களுக்கு மொத்தம் எத்தனை டெஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா முப்பத்தி ரெண்டு டெஸ்ட் வந்து இருக்கும். ஓவராலும் உங்களுக்கு வந்து இதுல வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இப்ப பாருங்க, இருபத்தி இருபத்தி அஞ்சாவது பாருங்க, திருப்புதல் தேர்வு ஐந்து. ஓகேங்களா? அடுத்தது இருபத்தி ஆறாவது டெஸ்ட் என்ன அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு உங்களுக்கு ஃபுல்லாவே வந்து நடக்கும். அதுக்கப்புறம் சயின்ஸ், ஏன் ஃபாரஸ்ட்டுக்கு வந்து ஏன் சயின்ஸ் வந்து முழு திருப்புதல் தேர்வு கொடுத்துருக்கோம்னா சயின்ஸ் தான் உங்களுக்கு ஃபாரஸ்ட்ல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டா வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து சயின்ஸ்ல இருந்து தான் உங்களுக்கு கவர் ஆகும். ஓகேவா? இப்ப இதுல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே எப்படி வந்து இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாடு புக்கு, கவர்மெண்ட் புக்கு இருக்கு இல்லைங்களா, அதுல இருந்து தான் உங்களுக்கு எல்லா கொஸ்டின்ஸும் வந்து கரெக்டா வந்து நாங்க வந்து எடுத்து இருப்போம். மேக்சிமம் உங்களுக்கு எக்ஸாம் கேட்கக்கூடிய ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து இதுல வந்து ஆட் ஆயிருக்கும். இந்த டெஸ்ட் நீங்க அட்டன் பண்ணாவே போதும், உங்களால மேக்சிமம் மார்க் எயிட்டி ஃபைவ்க்கு மேல உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா இதுல இருந்து உங்களுக்கு வந்து கவர் ஆயிடும். ஓகேவா? நாங்க கொடுக்கக்கூடிய அந்த டைம் டேபிள மட்டும் அப்பப்ப நீங்க வந்து அதை பார்த்துட்டு நீங்க படிச்சு டெஸ்ட் எழுதுனா போதும், கண்டிப்பா உங்களால இது பண்ண முடியும். ஒரு சிலர் வந்து ஜாயின் பண்ணிட்டு அப்புறம் எழுதிக்கலாம் அப்புறம் எழுதிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டு இருக்காதீங்க. கண்டிப்பா அன்னன்னைக்கான ஷெடியூலை பார்த்து நீங்க ஃபாலோ பண்ணி நீங்க வந்து டெஸ்ட் எழுதுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு முப்பத்தி ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முழு மாதிரி தேர்வு இரண்டு நடக்கும். எவ்வளவு மார்க் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன் ஃபிஃப்டி. அதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு செவன்டி நடக்கும். அதுக்கப்புறம் முழு மாதிரி தேர்வு வந்து ஒன் ஃபிஃப்டி நடக்கும். டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்ல வந்து நாங்க வந்து சென்ட் பண்ணிடுவோம். சென்ட் பண்ணிட்டு உங்களுக்கு சைக்காலஜிக்கெல்லாம் வந்து ஆன்சர் வேணும், எங்களுக்கு இதெல்லாம் புரியல அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம யூடியூப் சேனல் இருக்கு. அந்த யூடியூப் சேனல்ல வந்து சைக்காலஜி எல்லாமே நாங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஓகேவா? அந்த வீடியோ வந்து நீங்க வந்து பாத்துக்கலாம். இவ்வளவுதான் நம்ம குரூப்ல வந்து நீங்க குரூப்ல ஆட் பண்றதுக்கு இவ்வளவுதான் உங்களுக்கு டீட்டெயில். இன்னும் மேற்கொண்டு உங்களுக்கு டீட்டெயில் வேணும் அப்படின்னா நாங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி நீங்க டீட்டெயில் எல்லாமே கேட்டுக்கலாம். Thanks to all.